இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஆன்மீக தாள்களையும் அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான நாளுங்க. அதாவது வரக்கூடிய இந்த நாள் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமானதை தான் அப்படி சொல்கிறேன். இப்போ என்ன மாதம் நடந்துட்டுருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி ரொம்ப முக்கியமான மாதம். காரணம் என்னென்னா ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான நாட்களும் அறிவியல் ரீதியாக நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த மாதத்தில் மிக முக்கியமான ஆன்மீகமான நாள் வந்து வர இருக்குது. அது என்னைக்கு வர இருக்குன்னா ஜூனுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணியுடைய பதினோராம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை. ஸோ இந்த கிழமை அன்னைக்கு என்ன ஒரு ஆன்மீக சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணியில் வரக்கூடிய அமாவாசை அசட அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்குங்கிற பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கெல்லாத்துக்கும் முன்னாடி இந்த ஆணி அமாவாசை புதன்கிழமை வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சக்தி வாய்ந்த நாளில் அமாவாசை வருது. ஸோ இந்த சக்தி வாய்ந்த ஆணி அமாவாசை அன்னைக்கு இதை மட்டும் நீங்கள் மறக்காமல் செய்து விடுங்க, உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு ஆணி அமாவாசையில் என்ன மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆணி மாதம். அதனால் இந்த மாதம் ஆணி மாதமாகவும் மட்டும் இல்லாமல் மிதுன மாதமாகவும் இருக்கும் என்பது சொல்லப்படும். அந்த வகையில் புதன்கிழமை ஆணி மாத அமாவாசை பிறக்குது. இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். அதனால் மீன ராசிக்காரங்க தான தர்மம் செய்திடுங்க.
ஆக்சுவலி இந்த அமாவாசை திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பன்னிரெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவை தரும். பன்னிரெண்டு வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியும் முன்னோர்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ஏற்படுவதன் காரணமாக நம்மளுக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்தீங்கன்னா பல மடங்கு அதிக பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த நாளில் தான தர்மங்கள் செய்ய மறக்காதீங்க. அதே போல் இந்த டைம் ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு காலையில் நாலு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்குது. ஆக்சுவலி நாள் முழுவதும் இருக்கக்கூடிய அமாவாசை திதியை கணக்கில் கொள்ளணும். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நாள் முழுவதும் இருக்கிறதுனால அதுவே சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இணைந்த அமாவாசை வர்றதுனால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் நமக்கு இரண்டு மடங்கு பலனை வந்து தரக்கூடியதாக அமையும். அதனால தான் நாம் இந்த டைம் தான தர்மம் செய்வதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு பண்ணுங்கிறத உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இப்போ வழிபாடு செய்யக்கூடிய முறையை சொல்கிறேன், அந்த வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனி மாத அமாவாசை தினத்தில் காலையில் எழுந்து குளித்து விட்டுருங்க. அப்புறம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை, அதுக்கப்புறம் இல்லைன்னா குளக்கரைக்கு வேதியர்களை வர வைத்து அவங்கள கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துருங்க. அப்புறம் வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபத்தை வந்து ஏற்றுங்க. பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படம் இருக்குல்ல, அந்த படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்குங்க. இந்த முறையில் தான் வழிபாடு வந்து செய்யணும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதியில் தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. அப்படி நீங்கள் சிம்பிளாக பண்ணால் கூட முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். அதனால் அந்த மாதிரி கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து திதி தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அதே போல் ஆனி அமாவாசை தினத்தில் நீங்கள் இன்னொன்று மெயினாக திருஷ்டி பூசணிக்காய் இல்லைன்னா எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழிக்கலாம். அதற்குரிய பூசணிக்காயும் உடைக்கலாம். அப்படி நீங்கள் பண்ணி அந்த எலுமிச்சை பழத்தை நசுக்கிறது இந்த மாதிரி கூட திருஷ்டி கழித்தீங்கன்னா உங்களுக்கு திருஷ்டி இருக்கிறது எல்லாமே வந்து கழிந்து ஓடிவிடும். இதோடு இன்னொன்று என்னன்னா இந்த தானம் செய்கிறது தான். உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ருசாபம் ஆகியவை நீங்கள் சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் தானங்கள் வழங்குவது மிகவும் முக்கியமானது.
அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குனீங்கன்னா மிகவும் சிறப்பான ஒன்று. மேலும் இந்த நாளில் எது மெயினாக தானம் பண்ணணும்னா கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்கணும். காரணம் என்னென்னா சூரியன் மற்றும் சந்திரன் இவங்க ஆசிகளை பெறுவதுக்கு தான். ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் பலத்தை அதிகரிக்க செய்ய இந்த தானம் செய்யணும். ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்களும் தான். அதனால் இந்த இரண்டு கிரகங்களுக்குரிய தானத்தை பண்ணி பயன்பெறுங்க. பேசிக்காகவே இந்த ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை இந்த மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு குடும்பத்தில் சுபிட்சங்கள் வந்து பெருகும். திருமணம் காலதாமதமாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாட்டு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். ஏகாரிய தடைகள் நீங்கும். ஸோ அதனால் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த அமாவாசையில் நான் சொன்ன மாதிரி பரிகாரம் செய்யுங்க. இப்போ ஆனி மாத அமாவாசையில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. எளிதில் பழகக்கூடிய குணம் பெற்ற மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறாரு. அதை தொடர்ந்து ஏழரை சனியின் ஆதிக்கமும் நடைபெற்று கொண்டிருக்கு. எனவே இந்த அமாவாசையிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்கிறதுனால செலவை கம்மி பண்ணிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வருவதற்கு அறிகுறிகள் தென்படுது. அப்புறம் உறவினர்கள் பகை உருவாகாமல் பார்த்து கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம் என்று சொல்லப்படுது. அப்புறம் பணக்கவலை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். அதனால் அந்த வழிபாடு செய்வதை கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. இதை தொடர்ந்து ஆனி மாத அமாவாசையில் கடக ராசிக்கு புதன் வர இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் கேந்திரபதியோடு தோஷம் பெற்ற கிரகம் என்பதால் பஞ்சமஸ்தானத்தில் அவர் இந்த டைம் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் சுபகாரிய பேச்சுகள் திடீரென முடிவாகலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் வகையில் வேலை பளு உங்களுக்கு கூடும். இருந்தாலும் சற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து சிறப்பாக அதை செயல்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா சிறப்பாக செயல்படுத்தி பாராட்டுக்கள் பெற முடியும். ஒரு சிலருக்கு அயல்நாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாம். அதெல்லாம் ஏற்று நடங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு திருப்தி தரும். தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரிவாகும். ஸோ கடகராசிக்கு புதன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் நிறைய ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு தடைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் மாற்றம் மனக்கலக்கத்தை ஏற்படுத்தும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு அதிக முயற்சியின் பேரில் வெற்றியானது கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றமானது திருப்தியை தரும். இருந்தாலும் விரயங்களும் வீடு மாற்றங்களும் உண்டு. ஸோ அதனால் இதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும். இதுதான் உங்களுக்கு அமாவாசை பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய அப்டேட்டான தாள்களை உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.